ஆன்லைன் விபச்சாரம். ரெண்டு parents அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சொந்த மகளோட வீடியோவே வந்து ஆன்லைனில் வந்து விற்றுருக்காங்க.
இது ஆக்சுவலாக அவங்க அம்மா வந்து ஒரு பார்லர் வச்சுருக்காங்க, பியூட்டி பார்லர். அந்த வர்ற கெஸ்ட்டை வச்சு உடலுறவு கொள்ள வச்சு அதை வீடியோ பண்ணிடுறது. வீடியோ பண்ணி மிரட்டுறது ஒரு கும்பல். அது ஒரு மிரட்டலுக்கு மேலே மிரட்ட முடியாது, சோலி முடிச்சிருவாங்க வந்து. இதை விற்கிறது ஆன்லைனில், இந்த பான் வீடியோஸை விற்கிறது, லைவ் வீடியோவில் இதெல்லாம் விற்க உள்ள காசு கூட கிடைக்குது. அப்போ அந்த பர்டிகுலர் வீட்டில் தான் விற்கிறாங்கிற ஒரு புகார் எழும்புது. பார்த்தா பேரண்ட்ஸே தான் இதை பண்ணியிருக்காங்க.
சொந்த பொண்ணையே இப்படி பண்ணுவாங்களா?
ஒரு கதையில் கள்ளக்காதலுக்காக ரெண்டு குழந்தைய கொலை பண்ணாங்களே குன்றத்தூரில், பெத்த புள்ள தான், அந்த லேடி தான் பண்ணுச்சு. கொலையோட இது ஒன்றும் பெருசு இல்லை, உயிராவது இருக்குல்ல அப்படி தானே பார்ப்பாங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற மைண்ட் வந்துட்டுல ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்க, எப்படியாவது பணம் சம்பாரிச்சிருங்கன்னு. இந்த ஃபேம் ஆகிறதுக்காண்டி பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கும், எங்கள் எங்களுக்கு பெரிய ஆளாக்கி கொடுங்கன்னு. அப்போ இந்த சினிமாவில் தான் இப்போ வளைச்சி வளைச்சி பேசுகிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் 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 ஒரு வார்த்தை அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. அப்போ இன்ஸ்டா ப்ராப்ளங்களை நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு வருஷத்துல வீடு கட்டுறாங்க. கணவன் மனைவி படுக்கை அறையில என்ன பண்ணுவாங்க? அதுவே இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பொண்ணு பையன் மருமக படுத்துங்குது. அவங்க அம்மா வந்து அந்த பெட்ல ஏறி லைட் அணைக்குது, மறுபடியும் லைட்டை போடுது. பார்த்தா அந்த பையன் அந்த பொண்ணு மேலே ஏறி படுத்திருக்க மாதிரி காமிக்கிறாங்க. எவ்வளோ நாகரிகமான ஒரு வீடியோ. இதுக்கெல்லாம் அனுப்பணும், ஆஸ்காருக்கு தான் அனுப்பணும் அந்த வீடியோ. நான் இதெல்லாம் வந்து நம்மள நம்மளே நாகரிகத்திலேருந்து கொச்சைப்படுத்தலாம் நான் நினைக்கிறேன். அடுத்த ஜெனரேஷன் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அண்ணா பண்ணுறாங்க, அந்த அக்கா பண்ணுறாங்க, நான் பண்ணேன்னுங்கிற கேள்வி வந்து ஏற்கனவே நம்ம மதுவில் மாட்டிட்டு சீரழிகிறோம், சினிமாவில் மாட்டிட்டு சீரழிகிறோம்.
இந்த மாதிரி பாலியல் ரீதியாக ஈடுபடுறாங்க இல்லையா சார், அவங்களுக்குலாம் என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க சார்?
குண்டாஸ் போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. பாலியல் நடத்துகிறவங்க வந்து அக்யூஸ்ட், பாலியலில் பாதிக்கப்பட்ட விக்டிம். நான் குறைக்கிறங்கிறத விட விபச்சாரத்தை வந்து லீகலைஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பக்கம் விபச்சாரம் பண்ணுறவங்களும் இருக்காங்க அப்படின்னு அந்த
இல்லையா, லீகலைஸ் பண்ணணும், அவங்கள அவங்கள சட்டப்பூர்வமாக்குங்க. ஏன் இதே கிராண்ட் ரோடு இந்தியாவில் தானே இருக்குது, இதே சோனாகாட்சி கல்கத்தா இந்தியாவில் தானே இருக்குது, வெளிநாட்டில் இருக்கா?
இப்போ நம்ம ரெகனைசைஸ் பண்ணி ஒன்று விஷயம் பண்ணாலுமே இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி பொண்ணுங்களாம் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ரெகக்னைசேஷன் பண்ணி பண்ணிய பிறகு இந்த குற்றங்களுக்கு அதிக தண்டனை ரேஸ் பண்ணணும். என்னடா இவன் வந்து ஒரு விபச்சாரத்தை வந்து அங்கீகரிக்க சொல்கிறாங்க, அங்கீகரிச்சு ஆகணுங்க, அது காலத்தோட கட்டாயம். விபச்சாரம் நீ கண்ட இடத்துல போய் பொண்ணுங்களை கை வைக்காத, குழந்தைங்களை கை வைக்கிறானுங்க.
இந்த பிளேஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்களை திரும்ப இந்த மாதிரி crime பண்ணுறா தானே சார் செய்கிறாங்க.
விடவே கூடாது. அதுக்கு பிறகு கழுப்படுத்துற வேண்டியதை கொண்டாந்து வச்சு
அதை எப்படி சார் பண்ண முடியும்? அப்படிலாம் பண்ண முடியாது இல்லையா?
பண்ணலாமே.
இன்னைக்கு நம்ம கூட ஆர்எஸ் tamilvendan advocate அவர்கள் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டுட்டே இருக்கும் சார், இந்த ஆன்லைன் விபச்சாரம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு parents அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சொந்த மகளோட வீடியோவே வந்து இந்த ஆன்லைனில் வந்து விற்றுருக்காங்க. கூட படிக்கிற பொண்ணுங்களும் ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நியூஸஸ்லாம் பொதுவாக போயிட்டே இருக்குல்ல சார், இதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, உண்மை இல்லாமல் எல்லாம் இல்லை, எல்லாம் உண்மை தான். உண்மை இல்லாமல் எப்படி ஒரு நியூஸ் வரும்? பொய்யான நியூஸை பரப்ப முடியாது இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயத்தில். பாலிடிக்ஸ்காண்டி வேறு எதுவும் பேசலாம், பட் மைனர் சைல்டு விஷயத்துலலாம் பொய்யான விஷயம்லாம் பரப்பவே முடியாது, பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடாது. இது ஆக்சுவலாக அவங்க அம்மா வந்து ஒரு பார்லர் வச்சுருக்காங்க, beauty parlour. Beauty parlour, spa, இதெல்லாம் வந்து ஒரு சரியாக பண்ணுறவங்க இருக்காங்க எல்லா தொழிலையும், அவங்கள விட்டுருங்க. ஆனால் அதில் தவறுகள் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்கிறேன்.
கூகுளை பார்த்து ஒருத்தன் கொலை பண்ணுறான், பொண்டாட்டியை வெட்டி அவிச்சு எடுக்கிறான். கூகுளில் பார்த்து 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 எப்படி கொலை பண்ணணும் கொலை பண்ணணும்னு. அப்போ இது செல்ஃபோனை சரியாக பயன்படுத்தியிருக்கோமா, இல்லை இந்த இன்டர்நெட்டை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா? நம்மள்ட்ட இருக்கிறதுலே அதிநவீன தொழில்நுட்பங்கிறது நம்மளோட கேஜெட்டு செல்ஃபோன் தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் தாண்டி எதுவுமே போகலை. இது லேப்டாப்பு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு சாப்பிட்டு வந்துட்டு வந்துட்டு வெளியே வந்துட்டு. அதனால் அப் அதை சரியாக பயன்படுத்துகிறோம், சரியாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க இல்லீகல் தொழிலுக்கு சரியாக பயன்படுத்துகிறவங்க அவங்க அவங்க தொழிலுக்கு அதை சரியாக பயன்படுத்திட்டு போகிறதா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த அம்மா வந்து பார்லருக்கு வர்ற கஸ்டமர்லாம் இருக்காங்கள்ல, அவங்கள லீடு எடுத்து லீடு எடுத்து லீடு எடுத்து இந்த பொண்ணோட
சொந்த பொண்ணையே இப்படி பண்ணுவாங்களா சார்? நான் ஏன் அதனால் கேட்டேன்னா, இது உண்மையான ஒரு சொந்த பொண்ணு அப்படி பண்ண மாட்டாங்களா யாராக இருந்தாலும்?
ஒரு கதையில் கள்ளக்காதலுக்காக ரெண்டு குழந்தைய கொலை பண்ணாங்களே குன்றத்தூரில், பெத்த புள்ள தான், அந்த லேடி தான் பண்ணுச்சு. கொலையை விட இது ஒன்றும் பெருசு இல்லை, உயிராவது இருக்குல்ல, அப்படி தானே பார்ப்பாங்க அந்த ஆஸ்பெக்டில். இங்கே ஒன்றும் இல்லைமே நிறைய எல்லார சொந்த பொண்ணு, அண்ணன், தம்பி, அம்மா, தங்கச்சி, இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு காலத்தில் இருக்குது. அந்த மாதிரி குடும்பங்களும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி குடும்பங்களும் இப்போ இறங்கிட்டாங்க களத்தில். யாரை வேணுமோ பலி கொடுக்கலாம், நம்ம நல்லா வாழணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற மைண்ட் வந்துட்டுல. ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்கள், எப்படியாவது பணம் சம்பாரிச்சிருங்கன்னு. அது எப்படி அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறது? அறம் வழியில் பணம் சம்பாதிக்கணும், அப்படி தானே சொல்லிக் கொடுக்கணும். எப்படியாவது பணம் பண்ணிடுறா, உன்னை ஊர் மதிக்க, அப்படி தான் மதிக்குது. ஸ்மக்லர் சம்பாரிச்சு காசை வந்து ஸ்மக்லர் குடும்பத்தை மதிக்கிறாங்க, ஸ்மக்லிங் பண்ணுறவங்கள மதிக்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்கள மதிக்கிறாங்க. இல்லீகலாக பணம் எப்படியோ பணம் வந்துட்டால் போதுங்கிற ஒரு நிலை வந்துடுதுங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
இவங்களோட வருமானத்தை பார்த்து அந்த பொண்ணு கூட படிக்கிற ஆறு பொண்களையும் இதில் ஈடுபடுத்திருக்காங்க.
ஆறு பொண்ணுங்களையும் ஈடுபடுத்திருக்காங்க. எப்படின்னா இந்த இவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, அந்த வர்ற கெஸ்ட்டை வச்சு உடலுறவு கொள்ள வச்சு அதை வீடியோ பண்ணிடுறது. வீடியோ பண்ணி மிரட்டுறது ஒரு கும்பல். அது ஒரு மிரட்டலுக்கு மேலே மிரட்ட முடியாது, சோலி முடிச்சிருவாங்க வந்து. இதை விற்கிறது ஆன்லைனில், இந்த பான் வீடியோஸை விற்கிறது, லைவ் வீடியோவில் இதெல்லாம் விற்கக்குள்ள காசு கூட கிடைக்குது. வீடியோ ப்ளே ஆக ப்ளே ஆக உங்களுக்கு தெரியாது இல்லை, என்னை விட உங்களுக்கு அந்த துறை நல்லா தெரியும். அது எல்லாம் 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 விற்க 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 காசு வருது. அப்போ அந்த பர்டிகுலர் வீட்டில் தான் விற்கிறாங்கங்கிற ஒரு புகார் எழும்புது. புகார் எழுது, புகார் போனால் தான் பார்த்தா பேரண்ட்ஸே தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நிலை வருது.
அவங்க அப்பாவோட ஃபோனை பார்த்ததுல நிறைய வீடியோஸ் இருக்குன்ற மாதிரி தான்.
சும்மா யதார்த்தமாக அந்த பொண்ணோட ஃபோனை அவங்க அப்பா ஃபோன்லாம் வாங்குறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட்டு தான் போனது. ஆனால் அங்கே போனால் கிணறு விட்ட பூதம் கிளம்பிட்டு. ஏன்னா அந்த சொச்ச புகார் விற்றது, மற்றவங்க பார்த்தது எல்லாமே அதில் வந்துட்டு டீட்டெயிலாக வந்துட்டு டீட்டெயிலாக வந்து எல்லாருமே லாக் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது இப்போ போலீஸ் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. வீடியோ வாங்கினவங்களும் அக்யூஸ் தான், அஃபென்ஸ் தான். ஏன்னா மைனர் பொண்ணோட வீடியோவில் அது இப்போ அயனாவரம் சிறுமி பாலியல் வன் வல்லுறவு வழக்கு இருக்குல்ல, அது வந்து மைனர் பொண்ணு தெரியாதுங்கிற க ஸ்டாண்டை எடுத்தாங்க டிஃபென்ஸ் எடுக்கக்குள்ள. அது எங்களுக்கு தெரியாது மைனர் பொண்ணுன்னு, இல்லை ப்ராஸ்டியூட்னு சொல்லி தான் அழைச்சிட்டு போனாங்கன்னு. ஆனால் கோர்ட் அதை கன்சிடர் பண்ணவில்லை. என்னையோ நீ பண்ணது தப்பு, உனக்கு தெரியுது தெரியலங்கிறது ரெண்டாவது பட்சம். ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை போய் நீ வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கியது தப்பு.
ஆமாம், அயனாவரத்தில் நடந்துச்சு.
ஸோ அந்த ஸ்டாண்டை தான் அதில் எடுப்பாங்க. ஸோ இதுலேயும் அதே தான். இப்போ அப்பா அம்மான்னா விட்டு மன்னிச்செல்லாம் விட்டு போக முடியாது.
இப்போ உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்குல்ல, அது உங்கள் ப்ராப்பர்ட்டி கிடையாது, அது தெரியும் தானே, சட்டம் அதான் சொல்லுது.
ம்.
அதுமாரி ஒரு பெண்ணுங்கிற வந்து யாருக்கு வேணுமோ அவங்க உடம்ப கொடுக்கலாம், அதுவும் சட்டம் தான் சொல்லுது.
ம்.
இன்னாருக்கு தான் கொடுக்கணுங்கிற வரையறையெல்லாம் கிடையாது.
கட்டாயப்படுத்தி பண்ணக்கூடாது இல்லையா?
கட்டாயப்படுத்தி போகணும், அது ரேப்பு.
ம்.
அது உங்கள் மனைவியை பண்ணாலே ரேப்பு தான். கட்டாயப்படுத்தி உங்கள் மனைவிகிட்ட அவங்க விருப்பம் இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்கள் அவங்கள உடலுறவுக்கு வற்புறுத்தினாலோ அல்லது இயற்கைக்கு மாறான புணர்வுக்கு நீங்கள் அழைத்தாலோ அதுவே அஃபென்ஸ்.
ம்.
அது மாற்றுக்கிறதே கிடையாது.
இந்த சைடு ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த இன்ஸ்டா பிரபலங்கள் இவங்களுமே இந்த ஆன்லைன் விபச்சாரம் பண்றாங்கன்ற மாதிரி இந்த திவ்யா கள்ளச்சி இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா சார்?
இன்னும் பெண்ணையும் அடிபட்டு இருக்குது.
நேற்று பேசிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி விஷயம்.
நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டு பார்த்தேன்.
ம்.
அல்ல, அதில் அதாவது நான் இது உங்கள்கிட்ட கேட்குறேன், நீ நானே கேட்குறேன், நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க தானே, நானும் வாங்குகிறேன், நிறையா வருமானம் பண்ணுறோம்.
ம்.
அப்படி இருந்துமே நம்ம லைஃப்பில் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு இருண்ட நிலையே தான் இருக்குது, கஷ்டம் இருக்குது.
எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு.
இந்த வர்ற காசு ப பத்து லட்சம் நான் சம்பாதிச்சாலும் பத்து லட்சம் எனக்கு போதுமானதாக இருக்காது.
ம்.
அதை தாண்டி எனக்கு பிரச்சனை இருக்குது. மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதிக்குள்ள ஒரு பிரசவம் ஆகிற மாதிரி தான் இருக்குது வாழ்க்கை.
ம்.
எவ்ரி மந்த்து சொல்கிறேன், பன்னெண்டு ஒரு பத்து மாதத்தில் ஒரு குழந்தைய தான் ஒரு தாய் பெக்கிறா. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆண் ஒரு குழந்தை பெக்கிறான்.
ம்.
கடனை அடைச்சி கொண்டாந்து மளிகை ஜாமான் வாங்கி அதை வாங்கி வீட்டுக்கு கரண்ட் பில்லு கொடுத்து இஎம்ஐ கட்டி கார் இஎம்ஐ கட்டி எல்லாத்தையும் சரி பண்ணி அவன் எழும்புறதுக்குள்ளேயே ஓவர் கம் ஆகிறதுக்குள்ளேயே பாதி உயிர் போய் வருது. இதுதான் உண்மை.
ம்.
நம்மளனாலும் அதான் நெசம். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க? நீங்கள் அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸ் பாருங்கள், போடுற மேக்கப் கிட்டு, தப்பாக சொல்லலை, எந்த பெண்ணையும் நம்ம தப்பாக சொல்லலை, இது ஒரு ப்ரொஃபஷனாகவே இருக்காங்க.
இது ஒரு வேலையா பார்க்குறாங்க அவங்க. ம்.
எங்கெங்கேயோ போய் டான்ஸ் ஆடுறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, ஃபாரின்லாம் போய் எடுக்கிறாங்க. ஒரு வீசா மூவ் பண்ணால் அவ்வளோ நாள் ஆகுது எனக்கு.
ம்.
இப்போ ஒரு கண்ட்ரி போகிறதுக்கு ஒரு வீசா மூவ் பண்ணேன், வீசா ப்ராசஸ்லேயே இருக்குது இன்னமும்.
ஆமா.
இத்தனையும் ஐடி ஹோல்டர் நம்ம. ஆனால் அவங்களுக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுறா?
ம்.
ஒரு நாட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு ஸ்பான்சர் இருந்தாங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வீசா ஈஸி.
ம்.
அப்போ அவங்களை யாரோ ஸ்பான்சர் பண்ண தானே செய்கிறாங்க.
ஆமா.
தப்பான வழியாக சரியான வழியான்னு நான் பேச வரல, அந்த ஆழத்துக்கு நான் போகல.
ம்.
ஆனால் அவங்களை யார் ஸ்பான்சர் பண்ணுறா?
ம்.
இப்போ இங்கே இருக்காங்க, இங்கே கோவா ஃப்ளைட்டில் போகிறாங்க, இங்கே இருக்காங்க டெல்லி ஃப்ளைட்டில் போகிறாங்க, இருக்காங்க நாளை சிங்கப்பூரில் போயிருக்காங்க. அது கூட ஒரு ஆடியோ கூட லீக்கேஜ் ஆச்சு.
ம். ஆமா.
சிங்கப்பூர் போகிறேன், சர்வீஸுக்கு போகிறேன், அது பேர் என்னது, பேபி சூர்யாவா?
ரவுடி பேபி சூர்யா.
ஆமாம், ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு.
ஒரு லட்சம் கூட ரெண்டு லட்சம் கூட.
ஒரு லட்சம் கொடுன்னு அவங்களும் இன்னொரு லக்கியான ஒரு நடிகையும், தனி நடிகை இல்லை, அவங்களும் ஒரு இன்ஸ்டா ப்ரமோஷன் தான், அவங்களும் பேசுகிற ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, அது எங்கே வேணால் போகிறாங்க, எங்கே வேணால் வராங்க, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல தேவையில்லை. ஆனாலும் இவங்க இப்போ இந்த திவ்யா கள்ளச்சி மேட்ரு பார்த்தீங்கன்னா விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அது வந்து மைனர் பொண்ணை வந்து வீட்டில் வச்சு பிரச்சாரம் பாலியல் தொழில் பண்ணாங்கன்னு. ஏன்னா மைனருங்கிறது பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டடாக ஆகிற வரையும் மைனர் தான்.
ம்.
பதினெட்டு வயசு ஆன் க்ரோத்து கூட ஆன் கோயிங் கூட மேஜர் கிடையாது, கம்ப்ளீட்டட் ஆகணும்.
ம்.
இன்னும் பத்தொம்போதில் நீங்கள் கால் வைக்கணும். அது ஒரு நாள் முன்ன நாளும் மைனர் தான். அது ஆணுக்கும் அதுதான், பெண்ணுக்கும் அதுதான்.
ம்.
இவங்க வந்து இந்த இன்ஸ்டாகிராமு இந்த இந்த ஃபேம் ஆகிறதுக்காண்டி பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கும்.
எங்கள் அக்கா எங்களுக்கு பெரிய ஆளாக்கி கொடுங்கன்னு. அப்போ இந்த சினிமாவில் தான் இப்போ வளைச்சி வளைச்சி பேசுகிறாங்கன்னு அட்ஜஸ்ட்மெண்ட் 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 ஒரு வார்த்தை அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. ஒரு காலத்தில் ஒரு டைரக்டர் வந்து ஒரு நடிகையை கூப்பிடணும்னா என்ன சொல்லி கூப்பிடணும்னு தெரியாது அவனுக்கு. சுற்றி வளைச்சி தான் கூப்பிட முடியும். டேரெக்டாக வாமான்னு கூப்பிட முடியுமா யாரையுமே?
யாரையுமே இப்போ வரைக்கும் அப்படி கூட முடியாது.
செருப்பை கட்டி அடிச்சிடுவாங்க.
ம்.
எல்லோரும் ஒரே மைண்டில் இருக்க மாட்டாங்க. போலீஸுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, எல்லா போலீஸ் வாங்க மாட்டாங்க.
ம்.
சில பேர் டென்ஷன் ஆகிடுவான்.
ஆமாம்.
யோ நான் நேர்மையான ஆள் நினச்சேன், உடனே நீ பணம் கொடுக்குற, அப்போ நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க அந்த வேலையிலன்ட்டு அவன் திருப்பிடுவான். அப்படி லஞ்சம் கொடுக்குறதுமே பார்த்து ஐயா அது ஃபார்மாலிட்டி எல்லாம் உண்டா அப்படி தான் கேட்போம். அப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது அங்கீகரிக்கப்பட்டு இது எல்லா துறைக்கும் இது ஸ்ப்ரெட் ஆகும் இந்த வார்த்தை. நேரடியாக வேலைக்கு ஒன்று இன்டர்வியூ எடுக்கக்குள்ளேயே என்னப்பா அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கும், என்னம்மா சொல்கிற அப்படின்னு டீசெண்டான வார்த்தை. இல்லை சார் எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஓகே இல்லைன்னா சரிம்மா பரவாயில்ல அப்படின்ட்டு ஈஸியாக முடிச்சுப்பாங்க. ஒரு அயோக்கியம் எவ்வளோ எளிதாக தப்புறதுக்கான வார்த்தை பாருங்கள்,
ம். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஈஸியாக கேட்டுட்டு இல்லைன்னா அதோட முடிஞ்சிடும் அது.
ஈஸியாக கேட்டுடலாம். தமிழில் மன்னிப்புன்னு கேட்டு பாருங்கள், ரொம்ப பெரிய ஹர்ட்ஃபுல் வார்த்தையாக இருக்கும்.
ம்.
அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இங்கிலீஷில் சாரின்னு சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு நூறு வாட்டி சொல்கிறோம். தமிழில் மன்னிப்பு தானே.
ஆமாம்.
பஸ்ஸில் கால் அடித்தா சாரி, ஆட்டோவில் யாராவது கால் அடிச்சிட்டா sorry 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 sorry. எப்போ ஃபோன் எடுக்கலை திருப்பி நான் எடுக்கிறேன், நான் ஒரு வேலையாக இருந்திருப்பேன், சாரி சொல்லிட்டு ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது.
ம். அந்த வார்த்தைக்கே மரியாதை இல்லாமல் போயிடுச்சு.
மரியாதை எல்லாம் போயிட்டு சாரிங்க கொஞ்சம் நான் வேலையாக இருந்தேன், என்ன வேலையாக எடுத்தீங்கன்னு. அப்போ இது ரொம்ப எளிதாயிட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை ரெக்கக்னைஸ் ஆகுது. ஓகே அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டா? இல்லை. எங்கள் மேனேஜர்கிட்டே ஒரு நடிகை பெரிய நடிகை நீங்கள் கமிட் பண்ண போகிறீங்க, மேனேஜர்கிட்டே அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டா? இல்லை. ரைட்டு, அந்த நடிகை வேண்டாம். இப்படி கொண்ட நிலை வந்துருச்சு. அப்போ இன்ஸ்டா ப்ராப்ளங்களை நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு வருஷத்தில் வீடு கட்டுறாங்க. எல்லாரும் இல்லை, பாவம் பல பேர் தெற்கோனுக்கு தெரியாமல் சுற்றிருக்காங்க.
உண்மைதான் சார். இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, இன்ஸ்டால வீடியோ போடுறாங்க, நாளைக்கு பார்த்தா கார் வாங்குறாங்க.
இந்த நீங்கள் எவ்வளோ பெரிய சேனல் வச்சுருக்கீங்க, நல்லா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது படாத பாடு படுறேன், அதை எப்படி டேக் அப் பண்ணுறது கூட தெரியல.
ஆ.
ஏன்னா சமாளிக்க முடியாது. குறைந்தபட்சம் ரெண்டு கேமராமேன் வேணும், ரெண்டு கேமரா வேணும், லைட்டிங் வேணும், செட்டப் வேணும், ஏசி வேணும், எடிட்டர் ரெண்டு பேரும் அது வேணும், எடிட்டருக்கு பெரிய கம்ப்யூட்டர் வேணும், இவ்வளோ வேணும் தானே. நம்ம சாதாரண போட்டு ப்ரீமியர் ப்ரோவில் எடிட் பண்ணுறதா இருந்தாலுமே பெரிய கம்ப்யூட்டர் வச்சு தான் எடிட் பண்ண முடியும்.
ஆனால் இவங்களாம் ஃபோன்லேயே பண்ணிடுறாங்களே.
அசால்ட்டாக பண்ணுறாங்க. அது இப்போ இப்போ இந்த கணவன் மனைவியாக பண்ணுறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இறங்கிட்டாங்க அவங்க, களத்திலே இறங்கிட்டாங்க டைரெக்டாகவே. கணவன் மனைவி படுக்கை அறையில் என்ன பண்ணுவாங்க அதை மட்டும். அதுவே இன்றைக்கி காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க ஒரு பொண்ணு அம்மா பையன் இப்போ மருமக படுத்து தூங்குது. அவங்க அம்மா வந்து அந்த பெட்டில் ஏறி லைட் அணைக்குது, மறுபடியும் லைட்டை போடுது. பார்த்தா அந்த பையன் அந்த பொண்ணு மேலே ஏறி படுத்துருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இது எவ்வளோ நாகரிகமான ஒரு வீடியோ, எவ்வளோ ஒரு த இதுக்கெல்லாம் அனுப்பணும், ஆஸ்காருக்கு தான் அனுப்பணும் அந்த வீடியோ. நானே ஒரு சடனில் ஏறி படுத்துட்டானே, நான் இமயமலையானது ஏறி படுத்ததுக்கு. இதெல்லாம் வந்து நம்மளை நம்மளே நாகரிகத்துலேருந்து கொச்சைப்படுத்தலாம் நான் நினைக்கிறேன். அடுத்த ஜெனரேஷன் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அண்ணா பண்ணுறாங்க, அந்த அக்கா பண்ணுறாங்க, நான் பண்ணேன்னுங்கிற கேள்வி வந்துடும்.
அந்த அண்ணா அக்கா அது போயிடுச்சு தருதலையா. நம்ம அடுத்த ஜெனரேஷன் தருதலை ஆகணும். ஏற்கனவே நம்ம மதுவில் மாட்டிட்டு சீரழிகிறோம், சினிமாவில் மாட்டிட்டு சீரழிகிறோம். எங்கே போகிறது இலக்குன்னே தெரியாமல் அவன் படிச்சுட்டு வந்து நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல.
கெட்டு போகிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு.
அவங்க அவங்க இன்றைக்கி சொல்லப்போனால் ஆண்கள் தான் கெட்டு போகாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
குடும்ப பாரத்தை சுமக்கிறாங்க, அவன் இழுக்கிறாங்க. காசு கட்டணும், ஊருக்கு பணம் அனுப்பணும், அம்மா குழுவுக்கு பணம் அனுப்பணும், இந்த மாதிரி பல கமிட்மெண்ட்டோட வாழ்ந்துட்டு இருக்கான் ஒரு ஒரு நாளும்.
ம். ம்.
எவ்வளோ பேர் நீங்கள் இங்கே நிறைய ஆங்கர்ஸ் நான் பார்த்தேன், பிஇ முடித்தவங்க தான், வேலை இல்லை.
ம்.
இது அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத துறை தான். இதில் கற்றுக்கிட்டு அவங்க அறிவை வளர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு வேலை வேணும்ல. இப்போ சர்வே பண்ணி ஆகணுமே, இங்கே ஊரில் போய் இருக்க முடியுமா? என்ன ஏன் இன்ஜினியரிங் படித்தா அவங்க அப்பா கடன்லாம் வாங்கி படிக்க வச்சா தரத்தில் சுற்றிட்டு இருக்க போல இருக்க, வேலை இல்லையா அப்படின்னு. வேலை தான் கூட ஒரு காலேஜ் தான் கட்டி கூட பார்த்துக்கிறேன்னா.
இந்த மாதிரி பாலியல் ரீதியாக ஈடுபடுறாங்க இல்லையா சார்? இப்போ chennai யில் டி நகரில் கூட ஒருத்தவங்களை பிடிச்சாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லி. அவங்களுக்குலாம் என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க சார்? அதிகபட்ச தண்டனைனா எப்படி இருக்கும் இது?
பாலியலை பொறுத்தவரையும் பாலியல் நடத்துகிறாங்களே, இப்போ அவங்க அப்பா அம்மா குண்டாஸ் போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. குண்டர்கள் பாதுகாப்பு தடை சட்டம் போடுவாங்க. பாலியல் நடத்துகிறவங்க வந்து அக்யூஸ்டு, பாலியலில் பாதிக்கப்பட்ட விக்டீம்.
ம்.
அவங்க வயசுக்கு மூத்தவங்களாக இருந்தாலும் பதினெட்டு வயசுக்கு அபோவாக இருந்தாலுமே அவங்க விக்டீம். மயிலாப்பூர் தெரியுமா? சாந்தம் சர்ச்சு, அதுக்கு ஆப்போசிட் ரோடு வருதா, லஸ்க்கு போவோம், லஸ் கார்னருக்கு லெஃப்ட்டில் பாருங்கள், ஒரு பெரிய ஹோம் இருக்கும்.
ஆமாம். ம். ம்.
நீங்கள் நானும் கூட உள்ளே போக முடியாது. அந்த ஹோமில் வந்து அவங்கள அடைச்சிருவாங்க.
ஓ.
அடைச்சிட்டு ப்ரொபேஷன் சர்டிஃபிகேட், அதான் நன்னடத்தை அதிகாரி.
ம்.
அது என்னென்னா ஒரு ரீசெண்டாக இல்லை, ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணேன். இது சொல்லாமான்னு கூட தெரியல எனக்கு. அதுக்கு நன்னடத்தை சான்று வேணும்.
ம்.
மத்தியானம் ஒன்றரை மணிக்கு பெயில் சூருட்டி நிப்பாட்டணும். அந்த சான்று மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
மிஸ் ஆயிடுச்சு மீன்ஸ் நாங்கள் அதை கலெக்ட் பண்ணல.
ஆ.
ஆனால் இவங்க ஃப்ளைட்டு பிடிச்சி காலையில் தகவல் சொல்கிறோம், எட்டு மணிக்கு இது வேணும்னு. அதுக்கு பிறகு ஃப்ளைட் ஏறி பாம்பே போய் அங்கே அந்த ஆஃபீஸர்கிட்ட வாங்கிட்டு மறுபடியும் ஃப்ளைட்டில் வந்து ஒன்றரை மணிக்கு ஜாமீன் நிப்பாட்டுறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய லாபகரமான தொழில்.
ஓ.
சின்னதாக கற்பனை பண்ணி பாருங்க நான் சொல்கிறத.
ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்து அசால்ட்டாக அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வராங்க.
அசால்ட்டா அதுக்கு அடுத்த நாள் நிப்பாட்டிட்டு போகலாங்க. நான் சொல்கிறேன், அடுத்த நாள் நிப்பாட்டிக்கலாமா, இல்லை ஒரு நாள் கழித்து நிப்பாட்டிக்கலான்னு.
ம்.
இந்த ஒரு நைட்டில் சம்பாரிச்சிட்டு போக போகிற அந்த காசைங்கிறாங்க.
அவ்வளோ ஈஸியாக இருக்குது உள்ளே போகிறது, வெளியே வர்றது, எதுக்கும் பயப்படுறது இல்லை.
ஆமாம், குண்டஸும் போடுறாங்க, எல்லாமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
எல்லாமே எல்லாமே ஹேப்பன் தான், நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த பாலியலை பொறுத்தவரையிலையும் இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல நிறையாளரை.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, அன்னைக்கு கூட வழக்கு வந்துச்சு, சுமோட்டோ, சுகி, இந்த மாதிரி டன்ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்களெல்லாம் கண்காணிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
நல்ல விஷயம். ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு மர்டர் ஆகி போச்சு.
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவங்க தான் ஈடுபட்டாங்க.
சுமோட்டோ சுமோட்டோ யூனிஃபார்ம் தான், சந்தேகப்பட முடியல.
ம்.
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வர்றான்னா கையில் ஒரு பேக் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த இருக்க பேக்கு இப்படி எடுத்துகிட்டு வந்தால் சாப்பாடு கொடுக்க போகிறான் போல இருக்குது.
ம்.
வேறு என்ன சந்தேகப்படுறது?
ம்.
இல்லை செக்யூரிட்டி மறைக்க முடியுமா?
ஆமாம், ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்புறம். ம்.
வாட்ச்மேன் மறைக்க முடியுமா? ஏன்னா கையில் வச்சுருக்க சாப்பாடு மறைக்க முடியாது.
ம்.
நேராக வந்து கொடுத்துட போகிறான். அப்போ உங்களுக்கு அந்த அந்த இடத்துக்கு வரதுக்கான ஆக்சஸ் உங்களுக்கு ஈஸி ஆகிட்டுல.
ஆமாம்,
உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. வேறு எப்படி கொரியர் வந்தால் கேள்வி கேட்கலாம். எப்போ கொரியர்லாம் இங்கேயே கூட எழுதிட்டு நாங்கள் அனுப்பிக்கிறோன்றவாங்க மேலே. உங்களுக்கு கேள்வி கேட்க முடியாது.
ஒரு டிஷர்ட் போடும் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு.
போதும் போதும் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு.
ம்
இது எந்த அஃபென்ஸும் செய்கிறதுக்கு போதும்.
ம்
உங்களுக்கு சந்தேகமே பட முடியாது. விடிய விடிய சுற்றுறாங்க. பாவம் இளைஞர்கள் ஏதோ பொழப்பு நடத்துகிறாங்க, நான் வேண்டான்னு சொல்லலை.
ஒரு பக்கம் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ஆமாம், அது தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ இவங்களும் நம்ம கண்காணிக்க தானே வேணும். அப்போ இந்த பாலியல் தொழிலுங்கிறது இப்போ தனி வீடு எடுத்து நடத்தினா மாட்டிக்கிறாங்க.
ம்
தனி வீடு ஈஸியாக மாட்டிடும். ஏன்னா பொழுதுனைக்கும் உங்கள் வீட்டு கார் வருது போகுதுன்னா பக்கத்து வீட்டில் ஒன்று போட்டு விட்ருவான்.
ம் ஆமாம்.
ஏன்னா அவ்வளோ நல்லவங்க தானே, ஏதோ அவங்க சம்பாதிக்கிறாங்க போல இருக்கு, போட்டு விடு போலீஸ்ட்டேன்னு. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் இப்போ பண்ணுறாங்க போகிற அதில் கண்டுபிடிக்க ரொம்ப ரேர்.
ம்
நூறு ஃப்ளோர், ஐம்பது ஃப்ளோர், எண்பது ஃப்ளோர் இருக்குல்ல, அது போயிருக்கீங்களா நீங்கள்?
ம் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் ஒரு லிஃப்ட்டு மிஸ் ஆனாலும் நமக்கு திருப்பி கீழே வர முடியாது.
ஆமாம்,
அந்தந்த லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு இந்த ரெண்டு டைரெக்ஷன் திறக்கும். அந்த எந்த டைரெக்ஷன் வேணுமோ நீங்கள் போயிட்டு இருக்கலாம்.
B one B two A one A டூன்னு இருக்கும்.
இது அங்கே வேலையெல்லாம் கிடையாது.
ம் ம்
யார் எங்கே போகிறான்னு கேள்வி கேட்குறது வேலையெல்லாம் கிடையாது. அழகாக உள்ளே வர கெஸ்ட்டு வந்து காரில் வந்து இறங்கிட்டு போகிறாங்க.
ம்
நீங்கள் ப்ராஸ்டியூட்னா ஏதோ ஆயிரம் ஐநூறு நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க. ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது பிஸ்னஸ்.
இப்படி கூட பண்ணுறாங்க.
அப்படி தான் பண்ண முடியும். ஆயிரம் ஐநூறு பண்ணால் எங்கே இது பண்ணுறது?
ம்
அப்படியே அந்த கார் வந்து இறங்குதா, அப்படியே போகிறாங்களா, அப்படியே லிஃப்ட்டில் போகிறாங்களா, நேராக அந்த வீட்டுக்கு போயிடுறாங்களா? முன்ன மாதிரி ஒடியாந்துறது உடனே வர்றது போகிறதெல்லாம் கிடையாது.
ம்
ஒரு கெஸ்ட்டு வந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த கெஸ்ட்டுக்கு டைம் எடுக்கிறாங்க.
ஓ
உள்ளேயே சாப்பிட்டு உள்ளேயே குடித்து கும்மாளம் அடித்து எல்லாம் முடிச்சு தான் அடுத்த நாள் தான் அந்த கெஸ்ட்டு வெளில வர போகிறான்.
ம்
அப்போ உங்களுக்கு ஏன் சந்தேகம் வரப்போகுது? ஒரு நாளைக்கு தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போனால் தான் சந்தேகம் வரப்போகுது.
ம்
ஒரு கெஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு டூ லேக்ஸ் வாங்கினாக்க சொல்லுங்கள், கற்பனை பண்ணி பாருங்கள்.
ம்
முப்பது நாள், முப்பது ரெண்டு அறுபது லட்ச ரூபா.
அறுபது லட்ச ரூபாய் ஒரு க ஒரு ஆளுக்கு.
அந்த பிளாட்டை ரெண்டு மாதத்தில் வாங்கிடலாம்.
ம்
அந்த பெண்ணுங்களுக்கு என்ன கொடுத்துட போகிறாங்க? பர் டேக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்க.
ம்
அவ்வளவுதான். மாட்டினா எல்லோரும் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ம் ஆனால் நிறைய இடத்துல மாத்துறாங்களே சார், திரும்ப திரும்ப இது நடக்குது இல்லையா?
அந்த பொண்ணை மட்டும் மன்னிச்சு விட்டுற போகிறதில்ல.
இதை குறைக்கவே முடியாதா இந்த மாதிரி விஷயங்கள்ல?
அதான் பெருகி வரும் தேவைகள். நான் குறைக்கிறங்கிறத விட விபச்சாரத்தை வந்து லீகலைஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பக்கம் விபச்சாரம் பண்ணுறவங்களும் இருக்காங்க அப்படின்னு அந்த ம்
இல்லையா, லீகலைஸ் பண்ணணும் அவங்கள, அவங்கள சட்டப்பூர்வமாக்குங்க. ஏன் இதே கிராண்ட் ரோடு இந்தியாவில் தானே இருக்குது, இதே சோனாகாட்சி கல்கத்தா இந்தியாவில் தானே இருக்குது, வெளிநாட்டில் இருக்கா?
ம் இங்கே தான்.
துபாயிலே ரெக்கக்னேஷன் தான், சிங்கப்பூர் ரெக்கக்னைஸ் தான், மலேசியா ரெக்கக்னைஸ் தான், வளர்ந்த நாடுகள் எல்லாத்தையும் ரெக்கக்னைஸ் தாங்க.
ம் இப்போ நம்ம ரெகனைசைஸ் பண்ணி ஒன்று விஷயம் பண்ணாலுமே இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி பொண்ணுங்களாம் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ரெக்கக்னேஷன் பண்ணி பண்ணிய பிறகு இந்த குற்றங்களுக்கு அதிக தண்டனை ரேஸ் பண்ணணும்.
ம்
முதல் விஷயம், இது ஒரு டெமோக்ரஸின் கண்ட்ரி. நான் பேசுகிறது வந்து கான்ட்ராவாக இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. என்னடா இவன் வந்து ஒரு விபச்சாரத்தை வந்து அங்கீகரிக்க சொல்கிறான்னு, அங்கீகரித்து ஆகணுங்க. அது காலத்தோட கட்டாயம்.
ம்
அது எதுக்காண்டி டாஸ்மார்க் வந்துச்சு? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு எல்லாம் கண்டுபிடிச்சி செத்தான். டாஸ்மார்க் கொண்டு நானே விற்கிறேன்டா, நீ எதையும் குடிக்காத, இதே குடிச்சிட்டு போ, முடிஞ்சு போச்சு. இல்லை ஸ்லோ பாய்சன் தான் இது, இதே குடிச்சிட்டு போன்னு.
ம்
விபச்சாரம் நீ கண்ட இடத்துல போய் பொண்ணுங்களை கை வைக்காத, குழந்தைங்களை கை வைக்கிறானுங்க.
ம்
பச்சை பிள்ளையில அவ்வளோ வக்கரமாகி போச்சு. அப்போ அவனுக்குன்னு ஒரு ட்ரெயின் அவுட்டான பிளேஸ் கொடுத்துட்டோம்னா அப்போ இது குறையுங்கிறது என்னோட கருத்து.
அந்த பிளேஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்களை திரும்ப இந்த மாதிரி crime பண்ணுறா தானே சார் செய்கிறாங்க.
விடவே கூடாது. அதுக்கு பாரு கழுப்படுத்துற வேண்டியதை கொண்டாந்து வச்சு அதுக்கப்புறம் அவங்கள மன்னிப்பெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு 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 லீகல் மாரல் ஒன்று இருக்குது அதில். நான் பேசுகிறது நீங்கள் மேலோட்டமாக பார்க்காதீங்க.
ம்.
லீகல் மாரல் ஒன்று இருக்குது. பச்சா சாப்பிட்ணும். அதுமாதிரி ட்ரெயின் அவுட் ஆகிறதுக்கு ஒரு பிளேஸ் வேணுங்கிறது என்னோடய ரொம்ப நாள் எனக்கு திங்கிங் ப்ராசஸ் உண்டு.
ம்.
இது நிறைய புத்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன். இது இது எப்படியெல்லாம் இதை ஐடியாலஜி பண்ண முடியும் ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ம்.
தனியார் கையில் கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா அப்பாவி பொண்ணுங்களை கடத்தி அந்த வித்துட்டு போயிடுவானுங்க.
ம்.
அப்பாவியாக இருக்காங்களே, க மொழி தெரியாமல்
அது எப்படி சார் பண்ண முடியும்? அப்படிலாம் பண்ண முடியாது இல்லையா?
பண்ணலாமே. பாம்பேயில் பண்ணுறாங்க, கல்கத்தாவில் பண்ணுறாங்க. எதுக்காக வேண்டி பண்ணாங்க பாம்பேயில்? அக் அஃபென்ஸை குறைக்க முடியல, crime குறைக்க குறைஞ்சது இல்லை பாம்பே.
இந்த மாதிரி crime குறைக்கலான்றதுக்கா? ம்.
ஓம்னி காரே தடை பண்ணாங்க பாம்பேயில், சைட் டோரை திறந்து சுடுறான், தூக்கு கிட்னாப் பண்ணுறான்னு. ஸோ இது நான் சொல்கிறத யோசிச்சு பாருங்கள். இது சரியாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. பட் இது ஒரு லாபி. இது லாபி மீன்ஸ் பேசுவோம், பேச பேச தான் இது இது மெருகேற முடியும் இந்த விஷயம். இதில் உள்ள ச சரி தவறுகள் பாதக சாதகம் இருக்குல்ல, அதை நம்ம முதல்ல எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தால் தான் கருத்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நம்ம நாடு வந்து விடுதலை அடைஞ்சிருக்கா, சுதந்திரம் அடைஞ்சிருக்கா?
ரெண்டுமே அடைஞ்சு.
இல்லை, சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. விடுதலை என்பது வரையறைக்கு அப்பாற்பட்டது, சுதந்திரம் என்பது வரையறைக்கு உட்பட்டது.
ம்.
பத்து மணிக்கு நீ வீட்டுக்கு வந்துடணும், பத்து மணிக்கு டாஸ்மார்க் மூடிடுவாங்க, உன்னை police பிடிக்கும், லேட் நைட்டு சுற்றினா police பிடிக்கும், ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் போடும், வீட்டில் சண்டை போடக்கூடாது, ஒரு வரையறை இருக்கும். இப்படி தான் நீ வாழணும், கழுத்தில் தான் தாலி கட்டணும், இப்படி தான் வாழணும், வரையறை இருக்குல்ல.
ம்.
இது பேர் தான் சுதந்திரம்.
ம்.
ஆனால் விடுதலை என்பது வரையறைக்கு அப்பாற்பட்டது. எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. எந்த நாடும் அப்படி பார்த்தா உலகத்தில் விடுதலை ஆகலை, விடுதலை ஆக முடியாது.
ம்.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, லான்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதுக்குள்ளே கொண்டு வந்து தான் நம்மளை வாழ வைக்க முடியும்.
ம்.
அதுதான் ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மூவ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இல்லை காட்டு மிராண்டி ஆகிடும், யாரை வேணுமோ யாருமோ கொலை பண்ணலான்னு ஆகிடும்.
ம்.
அப்படி கிடையாது. அதுமாரி பெண்கள் நீங்கள் நல்லா சுதந்திரம் அடைஞ்சிருக்கீங்க, அது கூட இப்போ திருப்பிடுவாங்க. உங்கள் நல்ல சுதந்திரம் கொடுத்தாச்சு, நீங்கள் யாருக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறதுக்கு? அன்றைக்கி ஒரு பொண்ணு பேசுது, இது சத்தியமாக நம்ம யாரும் இல்லைங்க, சுதந்திரத்தை சமுதாயம் தான் வழங்கணும், சமுதாயம் வழங்கிட்டு.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஈசிஆரில் போய் வெள்ளி சென்னையாரில் போய் குடிச்சிக்கிட்டு டான்ஸ் ஆடுறதோ, ஈசிஆர் முட்டுக்காடு போன்ற பகுதியில் காரு உள்ளே உட்காந்து கசாமசான்னு உட்காந்துருக்கதோ, பாரில் போய் நைட்டு தண்ணி அடிச்சுட்டு தலைப்பால் தெரியாமல் ஒரு கால் டாக்ஸியில் ஏறி போகுது ஒரு பொண்ணு.
ம்.
நம்ம போனால் கூட நம்ம செயினுங்கெல்லாம் எடுத்துகிட்டு ஆனால் போயிடுவானோன்னு பயமாக இருக்குது. யாருக்கும் இங்கே சேஃப்டி இல்லை தானே, யாருக்குமே இங்கே சேஃப்டி கிடையாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா சார். ம்.
அது நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
ஒரு செல்ஃபோன் போதுங்க, ஆயிரம் ரூபாய் கொண்டு வித்துட்டு ஒரு செவுட்டில் வச்சா என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
கத்தியை வயிற்று கிட்டக்க வச்சு செயினெல்லாம் அவருடா அப்படின்னு அவுத்து தான் உடம்பு வேறு என்ன பண்ணுறது? இப்போ டேமேஜ் பண்ணிடாத உடம்ப கொடுத்துட்றேன், அப்படி தான் போகணும்.
ம். ம்.
அப்போ பெண்கள் நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
விடியால மூணு மணிக்கு நீ நிலத்தடு மாதிரி ஒரு காரில் ஏறி போகுது, நான் பார்த்தேன், கண்ணு பார்த்தேன்.
ம்.
நாளைக்கு அவன் குத்திட்டான், நோண்டிட்டான், வச்சுட்டான், பிரச்சனை ஆயிட்டுன்னா நீங்கள் உங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் ஃபைட் பண்ணுறோம், உங்கள் பக்கம் தான் நாங்கள் நிற்போம், யார் விக்டிமோ அவங்க பக்கம் தான் நாங்கள் நிற்போம்.
ம். ம்.
ஆனால் இந்த தொல்லைகள் உங்களுக்கு எதுக்குமா?
ம்.
பொள்ளாச்சியில் கற்பழிச்சு தான் கற்பழிச்சுட்டான் நூறு பிள்ளைகள் வந்து உங்கள் வீட்டில் வந்து யாரையும் யாரையும் கற்பழிக்கலாமா? நியாயப்படுத்தலை. அந்த மனித அரக்கர்களுக்கு நீதி வேணும், நம்ம போராடுவோம்.
ம்.
சிபிஐயில் இருக்க வழக்கு விடவே கூடாது, ஓகேயா? ஆனால் நீ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லைம்மா.
ம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வம்சம் தான் இப்போ இந்த பாலியல் வழக்கு தான் இந்த ஒரு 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 மாதமாக ட்ரெண்டு பொருளாக பேசு பொருளாக இருந்துச்சு.
ம்.
நம்ம ஒரு இருளான சூழலுக்கு ஒரு ரகசியமாக ஒருத்தர்கிட்ட பேச போகுதானமா இந்த பிரச்சனை வந்துச்சு. நான் தப்பு சொல்ல, அந்த பிள்ளைக்கான நியாயத்தை நான் வாங்கி தர்றேன், பேசுவோம், நீங்களும் வாங்கி கொடுக்கணும், நானும் வாங்கி கொடுக்கணும், Galatta மீடியம் வாங்கி கொடுக்கட்டும்.
ம். கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
ஆனால் நம்ம எந்த மாதிரி இடத்துல இருந்தோங்கிறத முதல்ல பார்க்கணும்.
ம்.
நம்ம நம்மளுடைய பாதுகாப்பான இடத்துல உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, அப்புறம் உங்களை யார் வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறா?
ம்.
பண்ண போகிறதில்ல. அப்போ நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ஆணாதிக்கத்தில் பேசுகிறான் ஆண் சமுதாயத்தில் ஞானசேகரன் அயோக்கிய பொறுக்கி அவனுக்கு வே அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்.
நம்ம சேஃபாக இருந்தால் எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல வரீங்க.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதான் இருக்கும் இடத்துல எல்லாரும் இருக்கணும்.
ம்.
பெத்த அம்மா அப்பா இந்த பிள்ளையை விற்றுருக்காங்களே விபச்சாரத்தில், எங்கே போய் சொல்கிறது?
இது எங்கே போய் சொல்ல முடியும்? ம்.
அப்போ ஒரு ஜெண்டர் is a female, ஒரு அஃபெக்டிங் சொசைட்டியாக இருக்குது.
ம். ம்.
சரிதானே? நீங்கள் தான் பாதிக்கப்படுறீங்க. ஏன்னா அவங்க வீக்கர் செக்ஸாக இருக்காங்க.
ம்.
நூறு பெண்கள் சேர்ந்து ஒரு ஆணை ரேப் பண்ண முடியும் பண்ண முடியாது.
முடியாது.
நாலு ஆண்கள் சேர்ந்தால் ஒரு பெண்ணை ரேப் பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா ஃபிசிக் அது மாதிரி, நம்மளோட மெட்டபாலிசம் அந்த மாதிரி. இயற்கையில் நம்மளும் அவங்களும் வேறு வேறு ஜெண்டர், அவ்வளோதான்.
ம்.
பட் இயற்கை முறை அப்படி இருக்குது. ஸோ நம்ம பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாரையும் நம்புறதுக்கு இல்லை. உங்கள்கிட்ட பொம்பளை பிள்ளை விளையாட விடணுமா? எவ்வளோ நல்ல உறவு முறையில் இருந்தால் கூட பாருங்கள், உறவு முறையெல்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஆகிட்டு இப்போ நான் யார்கிட்ட விளையாட விட்டாலும் உங்கள் கண்ணெதிர பார்த்தேங்க, இந்த பெத்த அம்மாவே இந்த டீலிங் பண்ணியிருக்கு.
சொல்ல வேண்டியதாக இருக்குது இப்போ. அண்ணன் தம்பியை கூட நம்ப முடியாது. ம்.
அப்புறம் யார் மற்றவனுக்கு என்ன இருக்க போகுது?
ம்.
உங்களுக்கே அந்த ஃபீலிங் இல்லை.
ஆமாம்.
நம்ம பொண்ணாச்சு, யார் பொண்ணாக இருக்குது? அதோட உன் பொண்ணையாவது கெடுத்த, அதோட தோழி ஒரு ஆறு பேரை பிரெயின் வாஷ் பண்ணி இறக்கலாமா? அதில் தப்பு தானே.
ம்.
அதனால் யாருக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை. முடிஞ்சால் நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். நடந்து முடிஞ்ச பிறகு தான் police வரும்.
ம்.
லேட்டாக கிளைமேக்ஸ்லாம் police வரும். பல படங்கள் எடுத்திருக்கேன். போலீஸுக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும்?
வந்ததுக்கப்புறம் police வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
எது வந்து யார் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. போனது போனது தான். நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். நன்றி.
நன்றி சார்.